சின்னகாவனத்தில் வள்ளலாரின் தாயார் சின்னம்மையார் இல்லத்தில் அருட்பிரகாசம் வள்ளலார் இருநூற்று மூன்றாம் ஆண்டு வருவிக்க உற்ற நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சின்னகாவனம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் தாயார் சின்னம்மையார் இல்லத்தில் இருநூற்று மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா வருவிக்க உற்ற நாள் இன்று வெகு சிறப்பாக சன்மார்க்க கொடியேற்றி வைத்து அகவல் பராயணம் பாடப்பட்டது. பின்னர் வள்ளலாரின் ஜோதி தரிசனமும் பக்தர்களுக்கு தொடர் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் வள்ளலாரின் பக்தர்கள், சன்மார்க்க நெறியாளர்கள் உள்ளிட்ட பலர் சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் திரளாக கலந்து கொண்டு வள்ளலாரின் அருளை பெற்று சென்றனர்.
சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும்.
என்னாதி இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகு ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன்.
என்னது சிற்றம்பலத்து எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மாலக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சால
நல்லா மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்தனக்குள் பதமீன்று ஆண்டவதி கொடியே தேடாத சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற்கு அருளுகவே. ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லாம் இல்லா மகனே என்றெனக்கு கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும்
சிற்றுண்டி அருந்த அனைவரும் வர வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். அடுத்த நிகழ்வு சரியாக ஒன்பது மணி அளவில் சன்மார்க்கமாம் நன்மார்க்கம்.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. புறங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும்
ஊதூது சங்கே பொய்விட செய்தானே ஊதூது சங்கே உதை பழித்தவன் ஊதூது சங்கே ஊதூது சங்கே ஊதூது சங்கே ஊதூது சங்கே.
என்னை தாங்குகின்ற பெருமதியே தனித்த சபாபதியே நன்மார்க்கம் என்னை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவித்த அருளமுதம் நல்கிய நாயகனே உன்மார்க்கம் கரிவரிதாம் புண்ணிய மெய்ஞான.
போதின்றீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன்.
ஊது சங்கே ஊதூது சங்கே ஊதூது சங்கே ஊதூது சங்கே எல்லாம் செய்வல்லானே.